நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதுமென் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே என்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலையடி போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண் நிறைந்து எல்லை இல்லாதானே நின்பெருஞ்சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றிலையே புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யவானனா விமலா பொய்யாயின எல்லாம் பொய்கள வந்தருளி மெய்ஞானமாகி விடுகின்ற மெய்ச்சுடரே. அஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என் தொழும்பில் நாற்றத்தின் சேரியாய் சீயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கடலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தையும் உடலுக்கு மூடி மடஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மடங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி நாயற் கடையாய் அடிந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேசருள் பொறிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே ஆவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தவை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரியார் பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுழலொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாய் இயகத்தில் வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடம்பின் கிடப்ப ஆற்றின் எம் ஐயாறனே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பரவி சாராமே கள்ளப்புறம் புறம்பே கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோர்க்கும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம் நமச்சிவாயவே.
காது ஏன் நீளமாக இருக்குதா? இந்த தோடு போட்டு இறங்கியிருக்கு.
போட்டு போட்டு இறங்கி.
இறங்கியிருக்கு.
காது ஏன் இப்படி காது வளர்க்குறாங்க?
கிட்னியினுடைய ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும்.
ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
புரியல, இங்கே பாயிண்ட் பிடிச்சிருக்காருங்க. உங்களுக்கு காது வளர்க்குமா?
ஆ, வளர்க்கலாம். எதில் இருக்குது? போத்துட்டு இருக்கு, ஓட்டிருக்கியா?
ஓட்ட போட்டு டெவலப் பண்ணிடுவோமா?
போட போகிறேன் நாளைக்கு.
காது வளர்க்க தண்டட்டி போட்டுருமா?
உத்தராட்சி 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 உத்தராட்சி. போடல.
ஆனால் தங்கத்துலேயே தண்டட்டி இருக்கும்.
உத்தராட்சி போடல.
ருத்ராட்சம் போட்டுக்கலாமா?
சொல்லுவாங்க. ஆனால் காதோட வளர்ச்சி மட்டும் நிற்காது.
வளர்ந்துட்டே இருக்கணும்.
காது வந்து ஒவ்வொரு ஆயுசு முழுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு உறுப்புனா காது தான். ஆயுசு முழுக்க வளர்ச்சி காதுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த காது வளர்த்தாங்க. காது வளர்த்தோன்னா அவங்க எப்போ வேணாலும் காது வளர்க்கலாம். இப்போ 50 வயசுக்காரர் கூட காதை டெவலப் பண்ணி காதை வளர்க்க முடியும். அது தேவைன்னா அந்த ஒரு ஓட்டை போட்டு அந்த ஓட்டைக்குள்ள வந்து ஒரு மணி சொருகி அந்த ஓலை சுருட்டி சொருகி அதை அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கும்ல. ஒரு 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 நேரமும் தூண்டுதல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முதல்ல ஓலை காதோலை தானே இது பண்ணுறாங்க. காதோலை அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒவ்வொரு நேரமும் அந்த வளர்ச்சியை தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஓலை தூண்ட தூண்ட காது வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னும் வளரும்.
கொஞ்சம் வளர்ந்த உடனே கீழே ஒரு வெயிட்டை தொங்க விடுவாங்க. அதுதான் வந்து கண்டட்டி. அந்த வெயிட்டை தொங்க விட்டு அப்படியே காது வளரும். சில பேர் இங்கே சுற்றி தான் காது வளரும். காது வளர்த்து அப்படியே காது வளர்த்துருப்பாங்க.
வளர்த்து என்ன யூஸியா?
காது வளர்த்தா ஆயுசு கூடும்,
ஆயுஸ் பண்ணும்.
ஆயுசு கூடும்.
இன்னொரு விஷயம், காது வளர்க்குறாங்க, ஆனால் உதடையே வளர்க்குறாங்க. இந்த உதட்டை கிழிச்சிட்டு ஒரு வட்டம் மாரி போட்டு அது போட்டு தொங்குது.
ஆமாம், அது ஒரு இது, அது ஒரு இது. அது வந்து வேறு ஒரு கலாச்சாரத்தில் இருக்கு. இந்த இப்படி இப்படி வளர்த்து ஒரு ரவுண்டாக இதில் சொருகிடுவாங்க.
பெரிய இப்படி ஒரு ஒரு ரவுண்டு பெரிய ரவுண்டு மாட்டிடுறாங்க, தொங்கிட்டு மாட்டிடுறாங்க.
இந்த பல்லுக்கும் அதற்கு நடுக்குல வட்டம் சொருகி, சின்ன வட்டம் சொருவாங்க, அப்படியே இருக்கும், அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்கும்.
மாட்டிடுறாங்க. ஆமாம், அப்படி தொங்கி கிடக்குது. ஆமாம்
அப்புறம் பெரிய வட்டம் சொருகி, யார் பெரிய வட்டம் சொருகிருக்கானோ அவன் வந்து பெரிய ஆளுங்கிற மாதிரி காட்டுற ஒரு கெத்து அப்போ அங்கே. அது வேற ஒரு கலாச்சாரம், வேற ஒரு நாட்டில். அது என்ன நாடுன்னு தெரியல, ஆனால் அப்படி ஒரு பழக்கம் இருக்குது.
ஆமாம், பழக்கிறது அதிகமாக காமிக்கிறாங்க.
நம்மகிட்ட வந்து முக்கியமாக வந்து காது வளர்க்குறது.
இது ஆப்பிரிக்கா பழங்குடிகள்.
ஆப்பிரிக்கா பழங்குடியினரா காது வளர்க்குறது வந்து ஒரு சயின்ஸு, ஆயுசு கூடும்.
இதுயா இது
இது வந்து அந்த காலத்தினுடைய ஸ்டைலு, அந்த காலத்தினுடைய ஸ்டைலு, அந்த ஸ்டைலு, அந்த காலத்தினுடைய கலைப்பாக ஸ்டைலு.
இது ஸ்டைலா?
அது மாதிரி வேறு மாதிரி இருக்குது பாருங்க.